உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள்.
19ஆம் நூற்றாண்டுல தான் உலகெங்கிலும் பலதரப்பட்ட தொழிற்சாலைகள் புதிதாக உருவாக்கப்பட்டு மிகப்பெரிய தொழில் புரட்சி ஏற்பட்டிருக்கு. ஆனாலும் அந்த தொழிற்சாலைகளில் வேலை செய்த தொழிலாளர்களுக்கு உரிய ஊதியம் வழங்கப்படாமலும் 12 மணி நேரத்திலிருந்து 18 மணி நேரம் வரை அவர்கள் வேலை செய்யக்கூடிய கட்டாய நிலையில தான் இருந்திருக்காங்க. இதன் விளைவா உலகெங்கிலும் அப்பப்போ மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்து கொண்டிருந்தாலும் அவற்றிற்கான பலன்கள் தொழிலாளர்களுக்கு கிடைக்கல. இதன் விளைவா, இதன் தொடர்ச்சியா அமெரிக்காவில் 1886ஆம் ஆண்டு மே 1ஆம் தேதி மிகப்பெரிய வேலை நிறுத்தத்தை அமெரிக்க தொழிலாளர்கள் முன்னெடுத்திருக்காங்க. இதை தொடர்ந்து மே 4ஆம் தேதி, அதாவது 1886ஆம் ஆண்டு மே 4ஆம் தேதி அமெரிக்க காவல்துறையினர் கடுமையாக தாக்கியிருக்காங்க அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட தொழிலாளர்களை. அந்த வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருந்த அமெரிக்க தொழிலாளர்களை அமெரிக்க காவல்துறையினர் கடுமையாக தாக்கியதன் விளைவாக பல தொழிலாளர்கள் உயிரிழந்திருக்காங்க. அந்த வேலை நிறுத்தம் துவங்கப்பட்ட may 1ஆம் தேதியை உலக தொழிலாளர் தினமாக உலகெங்கிலும் நாம் கொண்டாடிட்டு வர்றோம். அதிலும் குறிப்பா நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு பெருமை உண்டு. இந்தியாவிலேயே may 1 தொழிலாளர் தினமாக கொண்டாடிய முதல் மாகாணம் நம்முடைய சென்னை மாகாணம் தான். அனைவருக்கும் இனிய தொழிலாளர் தின வணக்க வாழ்த்துக்கள்.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள். மேடு பள்ளம் இல்லாத சமுதாயம் காண என்ன வழி என்று எண்ணி பாருங்கள்.